நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நம்மளுடைய நியூஸு, நம்மளுடைய கதையும் நம்ம யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஃபேஸ்புக்லேயும் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. அடுத்தது நம்ம இன்றைக்கி ஒரு கதை பார்க்கலான்னு இருக்கோம். என்ன கதை அப்படின்னு பார்க்குறீங்களா? சுவாரஸ்யமான கதை. ஒரு நாட்டில் ஒரு மன்னர் வந்து ஒரு மரம் நடுறார். அந்த ஒரு மரம் பத்தாதுன்னு சொல்லிட்டு அவர் வீட்டை சுற்றியும் நிறைய மரம் நட்டுட்டு இருக்கார். இதை பார்த்து அந்த நாட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்க வீட்டில் சுற்றியும் மரம் நடுறாங்க. இதனால என்ன ஆகிட்டுது, அந்த நாடே கொஞ்சம் நல்லா செழிப்பாக நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. சரி, ஒரு நாள் அப்படியே அந்த மன்னர் வந்து காலாட நடந்து போகும்போது அவர் வீட்டை சுற்றி நடந்து வராரு. அப்போ அந்த மரத்தை பார்த்து பேசுகிறாரு. என்ன மரங்களே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒவ்வொரு மரமாக விசாரிக்கிறாரு. அப்படி முதல்ல போயிட்டு அவர் விசாரிக்கும் போது ஆலமரத்தை பார்த்து கேட்குறாரு, என்ன ஆலமரம் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மரம் சொல்லிச்சான், எங்கே நான் இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கேன், ஆனாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லையே, என்னுடைய பழம்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா குட்டி குட்டியாக இருக்குது, அது என் கண்ணுக்கே தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சலிப்பாக சொல்லிச்சான். சரி, ஆலமரம் தான் அப்படி சொல்லுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பனை மரம் இருக்குதான். அந்த பனை மரத்துக்கிட்ட போய் சொல்லும்போது, நீங்கள் எப்படி இருக்கீங்க பனை மரமே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சொல்லுதான், நான் இவ்வளோ உயரம் வசந்து வளர்ந்துருந்தாலும் என்னை எல்லாரும் அண்ணாந்து பார்த்தாலும் ஆனால் யாருமே நிழலுக்காக என்னுடைய மரத்தில் வந்து யாருமே ஒதுங்கிறது இல்லையே, அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சான். இன்னொரு அத்தி மரம்னு ஒரு மரத்துக்கிட்ட போயிட்டு அந்த அத்தி மரத்துக்கிட்ட போய் கேட்குறான், என்ன அத்தி மரமே கேட்ட உடனே அந்த மரம் சொல்லிச்சான், நானும் இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கேன், ஆனால் என்னுடைய பழம் இந்த பழமொழியில் வர மாதிரி அத்தி பழத்தை உரித்து பார்த்தா சொத்தையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, என்னால் எதுக்கும் ஒரு யூஸ் இல்லையே, ஏதாவது காற்று புயல் வந்தால் பரவாயில்லையேன்னு ஏதாவது நான் கீழே விழுந்து இறந்துடலான்னு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப சலிப்பாக சொல்லிச்சான். அடுத்து ஒரு வேப்ப மரத்துக்கிட்ட போகும்போது அந்த வேப்ப மரமும் சொல்லிச்சான், என்னதான் நான் அழகாக இருந்தாலும் என்னதான் நான் பழம் பழுத்தாலும் ஆனால் என் பழத்தை யாரும் சாப்பிட்றது இல்லையே, கசக்குதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாங்க, என்னுடைய விதையும் யாருமே யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் புலம்பிச்சான். இந்த மாதிரி ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணி புலம்பிக்கிட்டு இருந்தது. அப்போ அடுத்தது அந்த வழியாக ஒரு என்னாச்சு மரம் எல்லாமே சோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. அப்போ ஒரு மகிழ மரத்தை பார்க்குறாரு. மகிழ மரம்னாவே சொல்லுவாங்க, அது அந்த மரம் இருந்தாவே அந்த வீடே மகிழ்ச்சியாக இருக்கும், அந்த இடம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மகிழ மரம் மட்டும் என்ன பண்ணுச்சா கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கான். என்ன மரமே நீ மட்டும்தான் எதுவும் குறை சொல்லலை, நீயும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்க மாதிரி தெரியுதே. மன்னா அதுக்காக இல்லை, என்ன மரம் இங்கே நடுறதுக்கு என்ன தேர்ந்தெடுத்தீங்கள, அதுவும் இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்கீங்களே, அதுவே எனக்கு பெரும் மகிழ்ச்சி, அதனால தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். யாருமே என்னை மதிக்க மாட்டாங்க, ஆனால் நீங்கள் இப்படி ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து என்னை மரமாக வளர்க்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரம் சொல்லிச்சான். இதுலேருந்து நம்ம என்ன தெரியுது, நம்ம ஒரு விஷயம் என்னதான் நம்ம எதிர்பார்த்து இருந்தாலும் அது அதுக்கு உண்டான இது என்னவோ அது கிடைச்சிரும். அதுக்கு உண்டான மரியாதையும் அதுக்கு உண்டான சத்தும் அதுக்கு வந்துடும். இப்போ இந்த இடத்துல ஒரு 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 பையன் ஒரு அப்பாவை பார்த்து கேட்டானா, அப்பா நான் ஏன் உனக்கு மகனாக பிறந்தது நான் வந்து சந்தோஷமாக நினைக்கிறேன், ஏன்பா அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. இதுவே நான் கரடி எனக்கு அப்பா வந்தால் நானும் கரடி குட்டியாக தானே இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னானா. ஸோ நம்ம என்னவா இருக்கோம் என்னவா பிறக்கிறோம் அப்படின்றது விஷயம் இல்லை, இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வாழ்வோன்றதான் இந்த கதையோட அம்சம். மறுபடியும் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மக்கள் பசுமை இயக்கத்தின் வழியாக நாங்கள் நிறையா மரம் செடி கொடி எல்லாமே நடுறோம். அது மாதிரி உங்களால் நீங்கள் உங்களுடைய பிறந்த நாள் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எங்ககிட்ட மரம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா கூட நாங்கள் இருக்கிற ஏழைகளுக்கு அந்த மரத்தை கொடுப்போம். அதே மாதிரி எங்களால் முடிஞ்ச இடத்துல நடுவோம். இல்லையா சப்போஸ் உங்களுக்கு மரம் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாலும் என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். யூடியூப் சேனலில் எங்களுடைய நம்பரும் இருக்கும், என்னுடைய அட்ரஸும் இருக்கும். ஸோ என்னோட இணைந்திருங்க. நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நன்றி, வணக்கம்.